கள்ள என துவங்கும் வள்ளிமலை திருப்புகள் கள்ள குவார் தொல்லை புலால் பை துள் அயவு கோப கள்ள குவார்பை கள்ளத்தனம் வஞ்சனை பொய் இவைகளை நிறைவு கொண்ட ஒரு பை தொல்லை புலார்பை ஓட்டைகளை உடைய மாமிசப்பை அயவு கோப துள்ளுகின்ற இக்கன் கரும்பு வெள்ளை கொண்ட மன்மதனுடைய சேட்டைகளினால் உண்டாகும் தளர்வு கோபம் அல்லது மிக்க கோபம் கள்வைத்த தோற்பை பொள்ளுற்ற கார்பை கொள்ளை துறார்பை பசு பாச கள் வைத்த தோற்பை களவு இவைகளுக்கு எரிப்பிடமாம் தோல்பை பொள்ளுற்ற கார்பை வெறிந்து செல்லும் தச தசவாயுக்கள் கொண்ட காற்றடைத்த பை கொள்ளை துறார்பை யமன் சூறையாடி கொண்டு போவதற்கு என் அமைந்த செத்தையாம் பை பசு ஜீவான்மா பாசம் வந்தம் தலை இவைகளுக்கு இடமாகின்ற அள்ளர்பை மார்பை நெள்ளர்பை சீப்பை வெள்ளிட்ட அசா பிசிதம் ஈரல் அல்லற்பை சேற்றுப்பை இவை நெருங்கும் பை மார்பை மால் பை ஆசைமயக்கத்துக்கிடமாம் பை நெல்லற்பை தவறுகளுக்கு குற்றங்களுக்கு இருப்பிடமாம் பை சீ பை சீழ் சேருகின்ற பை வெள்ளிட்ட கலப்பு இல்லாத மிக்க அசா தளர்ச்சி இவற்றோடு கூடிய பிசிதம் ஈரல் திசிதம் இறைச்சி ஈரல் உடம்பிலுள்ள உறுப்பு இவற்றை அள்ளச்சுவாக்கள் சல்லிட்டுழாப்பல் கொள்ளாக்கை தவிர்வேனோ அள்ள சுவாக்கள் அள்ளி உண்ண வேண்டிய நாய்கள் சல்லிட்டு குலைத்தும் இழா இழுத்தும் பல் கொல்லப்படு பற்களிலே கொள்ளுகின்ற யாக்கை தவிரவேனோ இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ தெல் அத்தி சேர்ப்ப வெள் அத்திமார்க்கும் வெள் உத்திமார்க்கும் அருகோனே தெள்ளத்தி சேர்ப்ப தெளிவு நிறைந்த அறிவு நிறைந்த அத்தி யானை தேவசேனையின் தலைவனே வெள் அத்தி மார்க்கும் வெள்ளை யானை உடைய மாலுக்கும் இந்திரனுக்கும் வெள் உத்தி மார்க்கும் மருகோனே வெள் உந்தி மார்க்கும் என்பது வெள் உத்தி மார்க்கும் என்கின்றார் திருப்பார்க்கடலிலே கொள்ளுகின்ற திருமாலுக்கும் மருமகனே சில்லிட்ட காட்டில் உள்ள கிரார்கொல் புல் அத்த மார்க்கம் வருவோனே சில்இட்ட காட்டில் உள்ள சில்வண்டுகள் நிறைந்த காட்டில் உள்ள கிராதர் கொல் மலை வேடர்கள் கொல்லுகின்ற புல் பறவைகள் உள்ள அத்த கடிய காட்டு வழியிலே வள்ளியின் பொருட்டு வருவோனே அத்தம் என்றால் காடு வள்ளி சென்மார்க்கம் வில்லைக்கு நோக்க வள்ளைக்குள் ஏற்றும் இளையோனே வள்ளி சென்மார்க்கம் வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்னும் உபதேசத்தை வில்லைக்கு ரகசிய உண்மைப் பொருள் எது ஓதுவாயாக என்று கேட்ட தந்தைக்கு செவெருமானுக்கு நோக்க வல்லைக்குள் நோக்கம் கண் ஒடிப்பொழுதிலே வல்லைக்குள் விரைவிலே ஒரு நேரத்திலே ஏற்றும் இளையோனே அவருடைய செவியில் ஏற்றிய உபதேசித்த இளையவனே வள்ளிக்குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே வள்ளி கொடிகள் கூட்டமாய் அடர்ந்த வள்ளிமலை தெனிப்போனத்திலே காவல் பூண்டு காத்திருந்த வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ குவால் என்றால் கூட்டம் நெல்லல் என்றால் தவறு பிசிதம் இறைச்சி சுவாக்கள் என்றால் நாய்கள் வெள் அத்திமால் வெள்ளையானையுடைய இந்திரன் வெள் உத்திமால் வெள் உந்திமால் உடைய விஷ்ணு உந்தி என்றால் கடல் அத்தம் என்றால் காடு வள்ளி சென்மார்க்கம் இதற்கு வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்பது பொருள் வள்ளி அனுஷ்டித்த நிலைதான் தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று அப்பர சுவாமிகள் குறிப்பிட்ட நிலை இதனால் பெறப்படுவது யாதோ எனின் யார் ஒருவர் தன்னை இழந்து யான் எனது என்பன அற்று தலைவனே நாடுகின்றனரோ அவரை இறைவன் தானே நாடிவந்து அருள் என்பதாகும் வள்ளியம்மை கைப்பற்றி ஒழுகினை இந்த நன்னெறியே இறைவனை வசப்படுத்தக்கூடிய நெறி என்றும் இந்த ரகசிய நெறியைத்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்தனர் என்றும் அருணகிரியார் இந்த பாட்டிலே வெளியிடுகின்றார் கள்ள குவார்பை தொல்லை புலார்பை தொள்ளி கண்ணார்கவு கோப கல்வை கொள்ளை துறார்பை பசு பாசம் அல்லற்பை மார்பள்ளை சீப்பை வெள்ளிட்ட சாப்பி சிதமீரல் அள்ள சுவாக்கள் சல்லிட்டிழாப்பல் கொல்லப்படாக்கை தவிரவேனோ தெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெள்ளுத்தி மார்க்க மறுகோனே காட்டில் உள்ளக்கிறாரொல் புள்ளத்த மார்கம் வருவோனே வள்ளி சன்மார்க்கம் வெள்ளைக்கு நோக்க வள்ளைக்குள்ளேற்று விளையானே வள்ளிக்குழாத்து வள்ளி கல்காத்த வள்ளிக்குவாய்த்த பெருமாளே வள்ளிக்கு வாய்த்த பெருமாள்ளி குவாய் பெருமாளே Mae'n gwneud yn ymwneud â'r gwaith. yn